இந்த அமைப்பை பார்க்கலாம். மகரத்தில் சந்திரன், சுக்கிரன் மற்றும் புதன், கும்பத்தில் சூரியன். முதல் ஐந்து டிகிரிக்குள் சந்திரன் இருக்கின்றார், பத்து டிகிரிக்குள் புதன் இருக்கின்றார், இருபத்தைந்து டிகிரிக்குள் சுக்கிரன் இருக்கின்றார். ஆகவே சந்திரன் பிளஸ் புதன் பிளஸ் சுக்கிரன் சேர்க்கை வருகிறது. இது வெளி இடங்களுக்கு பயணம் செய்வதை குறிக்கிறது. இவ்வாறு பயணம் செய்வதன் மூலம் பண ஆதாயங்களை பெறுகிறார். வர்த்தக நடவடிக்கைகளுக்காக பயணம் இடம்பெறுகிறது. Monetary gain from trade and commerce. வர்த்தக நடவடிக்கைகளுக்காக இந்த பயணம் இடம்பெறுகிறது. இவ்வாறு வர்த்தகம் செய்வதன் மூலம் ஜாதகரின் தாய்க்கு பூர்வீக சொத்து கிடைக்கிறது. சந்திரன் தாய், புதன் நிலங்கள், சுக்கிரன் பணம், புதன் இளைய சகோதரம் இளைய சகோதரன் வர்த்தகம் மற்றும் பெண்ணை குறிக்கிறது. சந்திரன் வஞ்சகம், தாயை குறிக்கிறது. இந்த அமைப்பை சேர்ந்தவர் மற்றவர்களை ஏமாற்றி பணம் பெறுகின்றார் என்று சொல்லலாம்.
அதாவது இவரது இளைய சகோதரம் மற்றவர்களை ஏமாற்றி பணத்தை பெறுகின்றார் என்று சொல்லலாம்.
இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மிதுனத்தில் வக்கிரகுரு மற்றும் கேது, கடகத்தில் சனி, சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் சூரியன், துலாத்தில் புதன், விருச்சிகத்தில் செவ்வாய், தனுசில் ராகு, மீனத்தில் சந்திரன்.
சகோதர காரகன் செவ்வாய் அவர் விருச்சிகத்தில் இருக்கின்றார். சந்திரனோடு தொடர்படுகின்ற அதே நேரத்தில் ஜாதகராகிய குருவோடும் தொடர்படுகின்றார். ஜாதகராகிய குரு வக்ர நிலையில் இருக்கின்றார். குரு வக்ர நிலையில் இருக்கும்போது பின்னோக்கி ரிஷபராசியோடு தொடர்படுகின்றார். அங்கிருந்து நேருக்கு நேர் செவ்வாயோடு தொடர்படுகின்றார். விருச்சிகம் கிணறை குறிக்கும், வாய்க்கால், கிணறு, பால் கிணறு போன்றவற்றை குறிக்கக்கூடிய ராசி. ஆறு, குளம் போன்றவற்றை குறிக்கக்கூடியது மீனம். அங்கு சந்திரன் இருந்து கொண்டு செவ்வாயோடு தொடர்படுகின்றார்.
சகோதரகாரகன் செவ்வாய் அவர் விருச்சிகத்தில் இருக்கின்றார். அவரை நோக்கி ராகு நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜாதகரது சகோதரர் தவறுதலாக கிணற்றில் விழுகின்றார். தவறுதலாக கிணற்றில் விழுகின்றார். கிணற்றுக்குள் இருந்து அழும் குரலை கேட்டு பக்தியுள்ள நபரால் இந்த ஜாதகரது சகோதரன் காப்பாற்றப்படுகின்றார். பக்தியுள்ள மனிதனை குரு காட்டுகின்றார். அவர் வக்கிரமாக இருக்கின்றார். பின் ராசியோடு தொடர்படுகின்றார். அப்போ ரிஷபத்தோடு தொடர்படுகின்றார். அங்கிருந்து நேருக்கு நேராக விருச்சிகத்தோடு தொடர்புபடுகின்றார். அந்த காலகட்டத்தில் கிணற்றுக்குள் விழுந்த சகோதரனை இந்த நபர் காப்பாற்றுகின்றார் என்று சொல்லலாம்.
இந்த அமைப்பை பார்ப்போம். கன்னியில் செவ்வாய், துலாத்தில் சுக்கிரன், விருச்சிகத்தில் சூரியன் மற்றும் புதன். இங்கு சுக்கிரன் துலாத்தில் இருக்கின்றார். சுக்கிரன் ஒரு பெண் கிரகம். புதன் ஆண் கிரகமான சூரியனோடு இணைந்திருக்கின்றது. இங்கு புதனுக்கும் செவ்வாய்க்கும் இடையே பரிமாற்றம், அதாவது இடமாற்றம் ஏற்படுகின்றது. செவ்வாய் இந்த இடத்தை விட்டு விலகும் போது புதன் அந்த இடத்துக்கு வருகின்றார். சுக்கிரனும் புதனும் நண்பர்கள். அதே போன்று செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கு இரண்டில் சுக்கிரன், அதே போன்று இடமாற்றத்தோடு பார்க்கும்போது புதனுக்கு இரண்டில் சுக்கிரன். இந்த சுக்கிரன் இந்த சுக்கிரனுக்கு பதிலாக அந்த இடத்தில் சந்திரன் இருந்தால் புதன் சந்திரனை தொடுவார். இந்த நபர் தனது மனைவியை ஏமாற்றி வேறு ஒரு பெண்ணுடன் உறவை வைத்திருப்பார் என்று சொல்லலாம்.
இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் கேது, கடகத்தில் சனி, சிம்மத்தில் செவ்வாய், விருச்சிகத்தில் சூரியன் மற்றும் புதன், தனுசில் ராகு மற்றும் சுக்கிரன், மகரத்தில் சந்திரன். இங்கு ஜீவகாரகனாக குருவை எடுக்கின்றோம். சூரியனும் செவ்வாயும் சந்திரனும் சனியும் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையில் இருக்கின்றன. அதாவது சூரியனும் செவ்வாயும் சந்திரனும் சனியும் மற்றும் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனையில் இருக்கின்றனர். அதாவது இடம் மாறி இருக்கின்றனர். இங்கு தொழிற்காரகன் சனி, அவருக்கு பன்னிரண்டில் கேது, இரண்டில் செவ்வாய் என இரண்டு எதிரிகளிடம் மாட்டுப்பட்டுள்ளார். அதனால் தான் இவரது தொழிலில் பல தொழில்முறை இடைவெளிகளை பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார். வாழ்க்கையிலும் முன்னேற முடியாது பல தடைகளை சந்திக்கின்றார். குரு நேரடியாக சூரியனோடு தொடர்பு படுகின்றார். தந்தையின் தொழிலை எடுத்து செய்கின்றார். இங்கு சுக்கிரன் சந்திரன் ராகுவிற்கு இடையில் இருக்கின்றார். ராகுவோடு சேர்ந்துள்ளார். சுக்கிரன் பிளஸ் ராகு முஸ்லிம்களை குறிக்கும். அதே நேரம் சுக்கிரன் குருவிற்கு இடையில் பரிமாற்றம் இருக்கிறது. கடிகார எதிர் திசையை நோக்கி ராகு வருகிறது. ராகு அடுத்து விருச்சிகத்தில் நுழையும். விருச்சிகத்தில் சூரியன் செவ்வாய்க்கிடையே பரிமாற்றம், அதாவது இடமாற்றம் இருக்கின்றது. விருச்சிகத்துக்கு செவ்வாய் வந்தால் அங்கு அவரது எதிரி இருக்கின்றார். அதே நேரம் மற்றொரு எதிரியும் விருச்சிகத்தை நோக்கி வருகிறது. இந்த இடத்தில் செவ்வாய் அங்குள்ள பரம எதிரியுடன் சண்டையில் ஈடுபடுகின்றார். பெண் கிரகமான சுக்கிரன் ராகுவோடு இருப்பது வாழ்க்கை துணைக்கு ஆயுள் குறைவு இருப்பதை காட்டுகிறது. செவ்வாய் சக்தி, அம்பு, தோட்டா போன்றவற்றை குறிக்கிறது. புதன் செவ்வாயின் எதிரி. செவ்வாய் புதனுக்கிடையே சண்டை நிலவுகிறது. சுக்கிரனுக்கு பின்னால் ராகு, முன்னால் சந்திரன் என எதிரிகள் மத்தியில் இருக்கின்றார். ராகுவிற்கு அடுத்து செவ்வாய், புதன், அங்கும் இருவரும் பரம எதிரிகள் சண்டையில் இருக்கின்றனர். பரிவர்த்தனைப்படி பார்க்கும்போது சுக்கிரன் ரிஷபத்துக்கு சென்றால் அடுத்து அவரது எதிரி கேது இருக்கின்றார். இங்கும் சுக்கிரன் போருக்கு தயாராகின்றார். அம்புகள், தோட்டாக்கள் போன்றவற்றால் இயற்கைக்கு மாறான மரணம் இவரது வாழ்க்கை துணைக்கு ஏற்படுகிறது என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் வக்கிரகுரு, சிம்மத்தில் ராகு மற்றும் செவ்வாய், கன்னியில் புதன், சந்திரன் மற்றும் சூரியன், துலாத்தில் சுக்கிரன், மகரத்தில் வக்கிரசனி, கும்பத்தில் கேது. இது ஒரு ஆண் ஜாதகம். ஆணுக்கு ஜீவகாரகனாக குருவை எடுக்கின்றோம். இந்த குரு நேரெதிராக அவரது எதிரி சுக்கிரனின் தொடர்போடு இருக்கிறது. திரிகோண ரீதியாக குருவிற்கு ஐந்தில் செவ்வாய் பிளஸ் ராகு இருக்கிறது. ராகுவும் குருவை நோக்கி நகர்கிறது. குரு பயந்து பின்னோக்கி வக்கிரகதியில் மீனத்துக்கு செல்கிறது. சனி மகரத்தில் இருக்கிறது. கேது சனியை நோக்கி செல்கிறது. சனியும் பயந்து பின்னோக்கி தனுசுக்கு வக்கிரகதியில் செல்கிறது. ஜாதகராகிய குரு ஒரு விஷப்பாம்பிடம் இரையாகின்றார் என்பதை காட்டுகிறது. மற்ற கிரகங்களும் ராகு கேதுவுக்கு இடையில் இருக்கின்றன. ஜாதகராகிய குருவோடு சனி பிளஸ் கேது தொடர்பு. சனி தொழிலை குறிக்கிறது. தொழிற்காரகன் சனி என்று கூறுவோம். சனி ஆயுளுக்கு மட்டும் அல்ல, தொழிலுக்கும் அவர்தான் காரகன். கேது துறவை குறிப்பவர். குரு ஜாதகர். ஜாதகர் தனது தொழிலில் பல இடையூறுகளை சந்திக்க நேரிடும் என்பதை காட்டுகிறது என்று சொல்லலாம். அவர் தொழில் நிலையிலும் வாழ்க்கை நிலையிலும் போராட்டத்தை சந்தித்தார் என்று சொல்லலாம்.